வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் சாலைகளில் பயணம் பண்ணும் பொழுது சில இடங்களில் விபத்து பகுதி மெதுவாக செல்லவும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு பலகையை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி விபத்துக்கள் நடக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஆனால் இடம் பார்த்தா நல்லா இருக்கும், ஒரு அமைதியான சூழல் அந்த இடத்துல இருக்கும். அப்படி இருந்தும் கூட அந்த இடத்துல விபத்துக்கள் வந்து அதிகமாக நடக்கும். ஏன் ஒரே இடத்துல இந்த விபத்துக்கள் எல்லாம் நடக்குது? அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அமானுஷ்யங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. அதாவது நாம் நெடுந்தூரம் பயணம் பண்ணும் பொழுதும் சரி, இல்லை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குறுகிய தூர பயணமாக நாம் செல்லும் பொழுது, அதாவது ஒரு கார்லேயோ டூ வீலர்லேயோ செல்லும் பொழுது ரோட்டில் சில இடங்களில் வேல் வச்சுருப்பாங்க. இல்லை அப்படின்னா உக்கிர தெய்வங்களான பெண் தெய்வம், அதாவது துர்க்கை, காளி, இல்லை ஆண் தெய்வங்களான ஐயனார், முனியப்பசாமி, இந்த தெய்வங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிகமாக விபத்து நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஆவிகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது முத முதல்ல ஒரு விபத்து அந்த இடத்துல நடந்திருக்கும். அந்த விபத்தில் ஒருத்தர் ரெண்டு பேரோ இல்லை பல பேரோ அந்த இடத்துல உயிர் இழந்திருப்பாங்க. அந்த உயிர் இழந்தவர்களுடைய ஆவி அந்த இடத்துல இருக்கும். பொதுவாக மரணம் என்பது இயற்கையாக வர வேண்டும். அதாவது இந்த உலகத்தில் நம்ம பிறப்பு எப்படி இயற்கையாக நிகழ்கிறதோ அதே மாதிரி இறப்பும் இயற்கையாக நிகழ நிகழ வேண்டும். அப்போ இயற்கையாக இறப்பது தான் உண்மையான இறப்பு. இடையில் நாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாலோ இல்லை விபத்து மூலம் இறந்தாலோ இந்த ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த உடல் தான் அழிஞ்சு போகுமே தவிர அந்த ஆன்மாவுக்கு ஆயுசு இருக்கும். அப்போ அந்த ஆயுள் முடியும் வரை அந்த ஆன்மா இந்த மண்ணில் உலவும். தான் எந்த இடத்தில் இந்த உடலை இழந்ததோ அந்த இடத்திலேயே அந்த ஆன்மா வழி தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கும். அதாவது தான் இறந்ததே அதுக்கு தெரியாது. நம்ம இறந்துட்டோம் அப்படிங்கிறது அந்த ஆவிக்கு தெரியாது, அந்த ஆன்மாவுக்கு. அப்போ அது எந்த நேரத்தில் அந்த விபத்து நடந்ததோ அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டிகள் வழியில் வரும் பொழுது, அந்த வழியாக வரும் பொழுது இந்த ஆவிகள்லாம் போய் அந்த வண்டியை தேக்கி வண்டியில் ஏறுறதுக்கு முற்படுமா. அதாவது நம்ம லிஃப்ட்டு கேட்போம் பார்த்தியா, அது மாதிரி. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அப்போ நம்ம ஒருத்தர் லிஃப்ட்டு கேட்டு போவோம் இல்லையா? அப்படி இந்த ஆவிகள் தான் இறந்ததே தெரியாமல் அந்த வண்டியை நிறுத்தி ஏற முயற்சிக்கும். அப்போ தான் ஒரு காற்று மாதிரி ஒரு அலை சூழல் அந்த இடத்துல உருவாகி திடீர்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாது, ஒரு விபத்து நடந்துடும். இப்படித்தான் ஒரே இடத்துல விபத்து நடக்க காரணம் அப்படின்னு சொல்லி ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க இந்த ஆவிகளை பற்றி. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு இடத்துல விபத்து நடந்துருச்சு, அந்த இடத்துல பல உயிர்கள் போயிடுச்சு, இல்லை யாராவது அந்த இடத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஆவிகளால் மற்றவங்களுக்கு துன்பம் வரக்கூடாது, இந்த ஆவிகள் மற்றவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆவிகளை மந்திரம் மாந்திரிகவாதிகளால் அவங்களையெல்லாம் கொண்டு வந்து சில பூஜை முறைகளையெல்லாம் செஞ்சு அவங்கள கட்டுப்படுத்தி அந்த ஆவிகளை ஒரு கட்டுக்குள்ளே வச்சு அந்த இடத்துல தெய்வ அனுகிரகத்தை உண்டு பண்ணுவாங்க. அதனால தான் சில இடங்களில் வேல்கள் இருக்கும், ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் வழிபாடெல்லாம் நம்ம சாலை ஓரத்தில் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் நாம் பயணம் பண்ணும் பொழுது வண்டியை நிறுத்தி அந்த இடத்துல ஒரு விளக்கோ ஒரு சூடமோ பொருத்தி வச்சுட்டு கும்பிட்டுட்டு அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய திருநீர் குங்குமத்தெல்லாம் நம்ம நெத்தியில் எடுத்து வச்சுட்டு வண்டியிலையும் நம்ம பயணம் பண்ணக்கூடிய வண்டியிலையும் உள்ளே போட்டுட்டு வண்டி மேலேயும் போட்டு நம்ம அந்த வண்டியை எடுத்து பயணம் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம தினம் நடக்கக்கூடியது. அப்போ இந்த ஆயுள் முடியாமல் அற்ப உயிர், அதாவது உயிர் இழப்பு ஏற்படும் பொழுது அந்த ஆயுள் முடியும் வரை இந்த மண்ணில் அந்த ஆவிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆவிகள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரே இடத்துல அடிக்கடி விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல தான் இது விபத்து பகுதி, மெதுவாக செல்லவும் அப்படின்னு சொல்லி நம்ம அறிவிப்பு பலகையை பார்க்குறோம். உடனே நம்ம அந்த இடத்துல மெதுவாக போகிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். அதாவது வேகத்தை குறைச்சி ரொம்ப கவனமாக செல்லணும். இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல விபத்து ஏற்படுவதற்கு வழி இருக்கிறது. இப்படித்தான் ஒரு இடத்துல அடிக்கடி விபத்து நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் இனிமேல் பயணம் பண்ணும் பொழுது இந்த விபத்து பகுதி, அதே மாதிரி இந்த இடத்துல அடிக்கடி விபத்து நடக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இந்த வேல் வழிபாடு, தெய்வ வழிபாடு இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் காரை வண்டியை நிறுத்தி நீங்கள் அந்த இடத்துல சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களை அந்த இறைநிலை அந்த ஆவிகளிடமிருந்து காப்பாற்றி கொள்ளும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும்.